இ ஃபைவ் என்டர்டைன்மெண்ட் காமாட்சி ஜெயகிருஷ்ணன் தயாரிப்பில் தங்கர் பச்சான் வழங்கும் பேரன்பும் பெருங்கோபமும் ஜூன் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பள்ளி அது பள்ளியே இல்லையா? தவறுனா இத்தனை உசுரெல்லாம் போச்சுன்னா என்ன, யார் பொறுப்பு? ஆ?
கோவை மாவட்டம் புரூக்பாண்ட் சாலையில் கோவை பிரியாணி என்ற பெயரில் ஹோட்டல் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த கடைக்கு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பிற்பகல் நேரத்தில் குமாரபாளையம் பகுதியைச் சேர்ந்த கலையரசன் என்பவர் தனது நண்பர்களுடன் உணவு சாப்பிடுவதற்காக வந்திருந்தார். அங்கு பிரியாணி மற்றும் அசைவ உணவுகளை ஆர்டர் செய்துவிட்டு அனைவரும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். சில நிமிடங்களில் சுட சுட ஹோட்டல் ஊழியர்கள் கொண்டு வந்து கொடுத்த சிக்கன் குழம்பை ஊற்றி ஏறத்தாழ அனைவரும் சாப்பிட்டு முடித்த போது பிளேட்டில் பல்லி போன்ற வித்தியாசமாக ஒன்று கிடப்பதை பார்த்துள்ளனர். அப்போது அதனை தனியாக எடுத்து பார்த்தபோது அந்த சிக்கன் குழம்பில் முழு பல்லி ஒன்று அப்படியே இறந்த நிலையில் கிடந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த வாடிக்கையாளர்கள் இவ்வளவு நேரம் இதைத்தான் சாப்பிட்டுட்டு இருந்தோமா என ஹோட்டல் ஊழியர்களிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தகவலறிந்து வந்த ஹோட்டல் மேனேஜர் சுப்பிரமணியம் குழம்பில் பல்லி இருந்தது குறித்து ஆய்வு செய்தார். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளிடம் புகார் அளித்த கலையரசன் சிறிது நேரத்தில் தனது நண்பர்களுடன் அங்கிருந்து கிளம்பிவிட்டார். அதன் பேரில் உடனடியாக ஸ்பாட்டுக்கு வந்த உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் ஹோட்டல் உரிமையாளர் உமாபதியிடம் விசாரணை நடத்தினார். அப்போது அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை சோதனை செய்து பார்த்தபோது இது திட்டமிட்ட சதி என்பது அம்பலமானது. சம்பவத்தன்று கலையரசனும் அவரது நண்பர்களும் மதுபோதையில் ஹோட்டலுக்கு வந்துள்ளனர். இந்த ஹோட்டல் மீது வேண்டுமென்றே அவதூறு பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் சிக்கன் குழம்பில் பல்லியை போட்டுவிட்டு தகராறு செய்துள்ளனர். தொடர்ந்து இது குறித்து விசாரித்த போது மூன்று மணிக்கு நடந்த இச்சம்பவத்திற்கு முன்பு ஒன்றரை மணிக்கே செய்தியாளர்களிடம் இந்த அவதூறு செய்தியை கூறியுள்ளனர். அதில் கலையரசன் செல்போனில் இருந்த கூகுள் மேப் லொகேஷன், ஸ்கிரீன்ஷாட் உள்ளிட்ட ஆதாரங்களுடன் ஹோட்டல் உரிமையாளர் உமாபதி இச்சம்பவம் குறித்து கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளார். இதையடுத்து நடவடிக்கையை துரிதப்படுத்திய ஆர் எஸ் புரம் போலீசார் சிக்கன் குழம்பில் பல்லி இருந்ததாக நாடகமாடிய கலையரசன் மற்றும் அவரது கூட்டாளிகள் மீது நான்கு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.